அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க அழைக்கப் போகிறேன். அதற்கு முன்னதாக ஒரு சிறு விண்ணப்பம், வேண்டுகோள். உங்களின் வாழ்த்துறை சிறப்புரையை ஒரு 5 நிமிடத்திற்குள் முடித்தீர்களானால் ரொம்ப சௌரியமாக இருக்கும். ஏன்னா 5 நிமிஷத்துக்கு மேலே போனால் அதுக்கு ஒரு 28% GST போடுறதா ஒரு அறிவார்பூர்வமற்ற தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இப்போது வாழ்த்துறை வழங்க வரும்படி மதிப்புக்குரிய எங்களின் பிரியத்துக்குரிய புத்தனேரி செல்லப்பா ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
போற்றுதலுக்குரிய இந்த விழாவினுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய கவிஞர் வண்ணதாசன் அவர்களே, இந்த அருமையான நூலை மொழிபெயர்த்து கொடுத்திருக்கின்ற ஆசிரியர் வரவில்லை என்றாலும் ஆதி மூலத்தை படைத்த நம்முடைய தீன் அவர்களே, நூலை வழங்க இருக்கின்ற என்னுடைய பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் ஜேக்கப் அவர்களே, பெற இருக்கின்ற அன்பர் பேராசிரியர் நா. ராமச்சந்திரன் அவர்களே, வாழ்த்துறை வழங்க இருக்கிறவங்க எல்கேசி கேட்கவே வேண்டாம், மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட்னு சொல்லலாம். அவங்க இங்கே இருக்கிறாங்க. பிறகு புத்தனேரி செல்லமாக வந்துட்டார். நம்முடைய கலை பதிப்பக உரிமையாளர் செல்வமணி சகோதரர் அவர்களே, சக்தி வேலாயுதம் அவர்களே, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிவிட்டு சீக்கிரம் போயிடுறேன். 5 நிமிஷங்கிறது கொஞ்சம் அதிகம் தானோ, 10 நிமிஷமே குறைவு தான். என்ன, நம்முடைய முதல் செயற்குழு கூட்டத்தில் ஒரு ஆட்சித்தலைவர் ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. நம்முடைய மாவட்டத்தில் அரசு விருது பெறுகிறவர்களுக்கு மதிப்புறு உறுப்பினர் அப்படிங்கிற ஒரு உறுப்பினர் தகுதியை நம்ம tamil வளர்ச்சி பண்பாட்டு மையத்தில் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அன்னைய தேதியில் அரசு விருதுன்னு பார்த்தோம்னா மத்திய அரசினுடைய விருதை பெற்றவர்கள் நம்முடைய கவிஞர் தலைவர் அவர்கள் தான். இன்றைக்கு மாநில அரசினுடைய விருதை பெற்றிருக்கிற நம்முடைய தோழர் நாறும்பூநாதன் அவர்கள் ஏற்கனவே நம்முடைய உறுப்பினர், அவருமே மதிப்புறு உறுப்பினர் ஆகிறதுல அதற்கு நம்முடைய அடுத்த கூட்டம் அது பொறுத்த ஒரு கூட்டமாக இருக்கணும்னு என்னுடைய விருப்பத்தை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டு, ஏன்னா சொல்லிட்டாரே தவிர ஒரு வருஷம் ஆயிட்டு நம்ம அதை மதிப்புறு உறுப்பினர்னு உறுப்பினருக்கே தெரியுமாங்கிறது எனக்கு தெரியல. ஐயாவுக்கு வண்ணதாசனுக்கு யாரும் சொன்னாங்களா என்னன்னு தெரியல.
அந்த நூலுக்கு வருவான். யாசகத்தை ஒரே மூச்சில் வாசித்தேன் நான் அந்த நாவலை. அவர் இவ்வளவு வேகமாக வாசிப்பேன்? ஆமாம், வேகமாக தான் வாசிப்பேன், எழுதத்தான் முடியல அப்படின்னு சொல்லி ஒரே மூச்சில் வாசிச்சுட்டு உடனே அவர்கிட்ட பேசினேன். அதனுடைய மொழிபெயர்ப்பும் அது மாதிரி நல்லா இருக்கும்னு எதிர்பார்ப்போம். இந்த பரணி நீர்ப்பரணி நூலுக்கு நான் இன்னும் பார்க்கலை. ஆனால் அதை பற்றிய செய்திகள் எல்லாம் நம்முடைய LKS அவர்கள் பல தகவல்கள் சொன்னாங்க. அது வந்து 1934 நடந்ததாக சொன்னாங்க. இதில் வந்து எங்கள் குடும்பத்துக்கும் அந்த சம்பவத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அதை நாங்கள் சொல்கிறதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த 34 வெள்ளத்துக்கு பிறகு அப்போ பிரிக்கப்படாத nellai மாவட்டத்தில் பெரிய ஒப்பந்ததாரர்கள் எங்கள் தாத்தாக்களும் வைகோ அவர்களுடைய தாத்தாவும் தான். இவங்க செஞ்ச வேலை தான் அந்த பாலத்திலேருந்து உள்ள ஒரு சுவரெல்லாம் கொடுத்துருக்குறாங்க சப்போர்ட்டுக்கு. அப்புறம் புதுக்குடியில் இருந்து தென்திருப்பேரை வரையிலும் ஒரு தடுப்பு சுவர். இதெல்லாம் எங்கள் தாத்தாக்கள் வேலை. இந்த வருஷம் வெள்ளத்தில் தாமிரபரணியில் உடையாதது அது ஒன்று தான். அவ்வளோ நல்லா வேலை பார்த்துருக்காங்க எங்கள் தாத்தாக்கள். நான் இப்போ கொஞ்சம் பெருமையாக நினச்சிக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, அரியசநல்லூரில் ஒரு சத்திரம் இருந்தது தீனுக்கு தெரியும். அதே போல் சிறுகுண்டத்தில் தான் எங்கள் அப்பாலாம் அந்த வேலைகள் நடக்கும்போது படித்ததாக சொல்லுவாங்க. அந்த இசை வேளாளர்கள் பற்றிய செய்தியெல்லாம் அப்போ சொல்லியிருக்காங்க. கதையில் எதுவும் அது இருக்கா என்னன்னு தெரியல. இந்த சிறுகுண்டத்தில் உள்ள என்னமோ ஒரு மோகனான்ட்டு போனார், கதையை படிக்கலை. ஆகவே எனக்கு வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொடுத்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் அடுத்த கூட்டத்தில் நம்ம அந்த மதிப்புறு உறுப்பினருங்கிற அந்த தகுதியை ரெண்டு பேருக்கும் கொடுக்கணுங்கிற என்னுடைய ஆவலை தெரிவிச்சுக்கிட்டு, இன்னும் பின்னால் வாழ்த்துறை சொல்கிறவங்களாம் நிறைய இருக்கிறாங்க. ஆகவே மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.